பிரியத்துக்குரியவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். எண்ணாகமம் இருபத்தி மூன்று பத்தொன்பது. பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனமாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ? எனக்கு மிகவும் பிடித்த வசனங்களில் இது ஒன்று. ஆரம்ப காலங்களில் இந்த வசனத்தை நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கொண்டே இருப்பேன். இதை பாருங்கள், தேவன் வந்து மனுஷனை மாதிரி அவர் பொய் சொல்லவும் மாட்டாரா, மனம் மாறவும் மாட்டாரா, சொன்னால் செய்வாராம். அது வந்து மிகவும் தொட்ட ஒரு இடம். ஏன்னா மனுஷர்கள் என்றாலே பொய் சொல்லுபவர்கள், பொய் சொல்லாத மனிதர்களே இல்லை. எதற்கெடுத்தாலும் மனிதர்கள் பொய் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். ஏனென்றால் சூழ்நிலைகள் ஒருவேளை அவர்களை எப்படியாக செய்யும்படியாக தூண்டலாம். சிலர் பிறருக்கு காயம் வராத பொய்களை சொல்லுகிறார்கள். ஒரு சிலர் பொய்களை சொல்லி பிறரை வேதனைப்படுத்தி துக்கப்படுத்தி பிறரை அழித்து தாங்கள் வாழும்படியாக அந்த பொய்களை சொல்லுகிறார்கள். இன்னும் அநேகர் தங்களுடைய வாழ்க்கையிலே இன்னைக்கு ஒன்று சொல்லுவாங்க, நாளைக்கு ஒன்று சொல்லுவாங்க, அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னால் ஒன்று சொல்லியிருப்பாங்க, இப்போ வந்து அதுக்கு வேறையா தலைகீழையா அவங்க மாறி சொல்லுவாங்க, மாறி மாறி பேசுவாங்க. மனிதர்கள் என்றாலே they are never steady. இப்போ அரசியலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் வர வர அந்த டீமில் இருந்தவங்க இங்கே வருவாங்க, இங்கே இருக்கிறவங்க அங்கே போவாங்க. ஏனென்றால் அவர்கள் மனிதர்கள். மனிதர்கள் என்றாலே மனம் மாறிக்கொண்டே இருப்பார்கள். நம்ம ஆபிரகாம் லோத்தையா ரெண்டு சேர்ந்து இருக்கும்போது லோத்துக்கு மனம் மாறுது. ஆண்டவர் கூட ஆண்டவருடைய தாசனாகி ஆபிரகாமிடம் இருக்கும்போது சலிப்பு இருந்தது. இப்போ அந்த சோதங்குமாரா அந்த பச்சை பசையில் இருந்தோடனே மனம் மாறி அவரை விட்டுட்டு அங்கே போயிடுறாரு. பார்த்தீங்களா? இதுதான் வாழ்க்கை. மனிதர்கள் காலம் முழுவதும் மனம் மாறிக்கொண்டே இருப்பார்கள், பொய் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள், இந்த ரெண்டையும் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனால தான் அந்த வசனம் சொல்லுது, என்ன மனுஷன் நினச்சிக்கிட்டியாப்பா பொய் சொல்கிறதுக்கும் மனம் மாறுறதுக்கும்? நான் பொய் சொல்லவே மாட்டேன், நான் வந்து மனம் மாறவே மாட்டேன். எவ்வளோ ஒரு அற்புதமான வார்த்தை. தேவாதி தேவன் ராஜாதி ராஜன் ஒரு நாளும் பொய் சொல்ல மாட்டார். ஆண்டவர் உண்மையை மாத்திரம்தான் சொல்லுவார். அது மாத்திரம் இல்லை, ஒருத்தர் நேசிச்சார் அப்படின்னா கடைசி வரைக்கும் ஆண்டவர் நேசிப்பார். அவர் மனம் மாறவே மாட்டார். ஒன்று இன்னைக்கு நேசித்து நாளைக்கு முதுகில குத்துறவர் அல்லவே அல்ல. இன்னைக்கு எனக்கு வேணும் நாளைக்கு போ அப்படின்னு சொல்லி தூர வீசுகிறவர் அல்ல. அம்னனுடைய காதல் அந்த தாமரை மேலே அவ்வளோ இருந்தது, அவ இல்லாமல் மெலிஞ்சி போயிட்டான். ஆனால் அதுக்கு பிற்பாடு அந்த அம்னனை அந்த அம்னன் தாமரை எவ்வளவு நேசித்தானோ அவ்வளவு வெறுத்தான் என்று நாம் வாசிக்கிறோம். மனிதனுடைய அன்பு, வாலிப அன்பு, காதல், நேசம் எல்லாம் மாறி போகுது. இன்னைக்கு நேற்று நேற்று நண்பர்களாக இருந்தவர் இன்னைக்கு எதிரியாக இருக்கிறாங்க. இன்னைக்கு நண்பர்களாக இருப்பவங்க நாளைக்கு எதிரியாக மாறுவாங்க. யாரும் நிரந்தரமானவர்கள் அல்ல. மனிதர்கள் மனம் மாறிக்கொண்டே இருப்பார்கள். அவருடைய அன்பு மாறிக்கொண்டே இருக்கும். மனிதர்கள் பொய் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். தேவாதி தேவன் உங்களுக்கு சொன்ன வார்த்தைகளை ஒருபொழுதும் மறக்க மாட்டார். அவர் சொன்ன சொன்னதுதான்.
அவர்கள் ஒன்று சொன்னார்னா செய்யாமல் இருக்கவே மாட்டார். எத்தனை வருடங்கள் ஆகட்டும், உங்களுக்கு பத்து வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம் ஆகட்டும், உங்களுடைய குடும்பத்தில், பிஸ்னஸில், ஊழியத்தில் கர்த்தர் என்ன சொன்னாரோ அதை செய்து தீருவார். பிரியத்துக்குரியவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவரை முழுமையாய் நம்புங்கள், அவரை உண்மையாய் பின் செல்லுங்கள். அப்பொழுது எல்லாம் மாறிப்போவதை நீங்கள் காண்பீர்கள். உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? கண்களை மூடுவீர்களா? அப்பா பிதாவே, இந்த சத்தத்தை கேட்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. எந்த நிலைமையில் இருந்தாலும் அவர்களை ஆசீர்வதிங்க. அவருடைய கண்ணீரை தொடங்கி அவருடைய வேதனையை மாற்றுங்க. இந்த நாளிலே ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வாருங்கப்பா. வியாதியெல்லாம் ஓடட்டும், கடன் பாரங்களெல்லாம் ஓடட்டும், தரித்திரம் ஓடட்டும், வேதனைகளை காயங்களை ஆற்றும், வியாதிகளை மறையச் செய்யும். அவருடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றித்தார். காத்திரத்திலே முடிய பண்ணும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் நாள் முழுவதும் ஆண்டவர் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென்.